தபால் நிலையத்திற்கு வந்த பார்சலில் ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஹைபிரிட் கஞ்சாவை பறிமுதல் செய்த போலீசார் ஒருவரை கைது செய்தனர். கேரள மாநிலம் கொச்சியில் உள்ள கரக்காமுரி தபால் நிலையத்திற்கு தாய்லாந்தில் இருந்து பார்சல் ஒன்று வந்தது. காக்க நாட்டை சேர்ந்த சபியோ ஆபிரகாம் ஜோசப் என்பவருக்கு வந்த பார்சலில் சந்தேகம் இருப்பதாக தபால் நிலைய ஊழியர்கள் சுங்கத்துறையினருக்கு தெரிவித்தனர். சுங்கத்துறையினர் பார்சலை பிரித்து சோதனை செய்ததில் ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள உயர் ரக கஞ்சா இருந்தது கண்டறியப்பட்டது. இதையடுத்து ஆபிரகாம் ஜோசப் போலீசாரால் கைது செய்யப்பட்டார்.
மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அசாமில் யானை சவாரி செய்தார். அசாமில் உள்ள புகழ்பெற்ற காசிரங்கா தேசிய பூங்காவிற்கு சென்ற மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் அங்கு யானை சவாரி செய்தபடி விலங்குகள் மற்றும் பூங்காவை சுற்றி பார்த்தார். அவருடன் சென்ற நாற்பத்தைந்து நாடுகளைச் சேர்ந்த தூதர்களும் யானை சவாரி செய்து மகிழ்ந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.